வணக்கம், நான் Dr.Archchuna drive பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ இடையில ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டு, அதோட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று எனக்கு இப்போ கோல் ஒன்று வந்தது. என்னென்றால், அதை நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும். எங்களுடைய போதனா வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சர் வந்து தனக்கு உயிராபத்தை ஏற்படுத்தியதாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதோட அவருடைய செக்ரட்டரியாக இருக்கிற லோயரோட போய் உயிராபத்தை ஏற்படுத்தியதாக சொல்லி முறைப்பாடொன்றை என்று சொல்லியிருக்கிறார். ஸோ அது ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஸோ அது சம்பந்தமாக கட்டாயம் எனக்கு சொல்லணும், உங்களுக்கு நான் சொல்லணும். நான் இப்போ என்னுடைய காரில் நான் வந்து கொண்டிருந்த போது எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நான் வந்து உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆயுதங்களுடன் போய் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாக. ஸோ அது ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஒரு வைத்திய ஆட்சியராக இருந்து கொண்டு கான்ஸ்டியூஷன் என்றால் என்னென்னு தெரியாது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலை என்றால் என்னென்னு தெரியாது, அவருடைய யாரை ரீப்ரசன்ட் பண்ணுறார் ஒன்றும் தெரியாது. ஒரு செக்ரட்டரியோட போய் நான் உயிராபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி கத்தியால் குத்துறதுக்கு ரெடியாக இருந்துன்ற மாதிரி தான் வழக்குகளை கொடுத்துருக்கிறார். ஸோ அது நகைப்புக்குரியதாக இருக்குது. நகைப்புக்குரிய ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறார். அது 13ஆம் தேதி டிசிசி மீட்டிங்லேயா இருக்கட்டும், அல்லது வந்து அதுக்கு பிறகு பாராளுமன்றத்திலேயா இருக்கட்டும், நாங்கள் அவர் சம்பந்தமான விஷயங்களை வந்து பொது வழிக்கு கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் இருந்து மற்றது அவருடைய சம்பந்தப்பட்ட அமைச்சரோட நாங்கள் இதை கதைச்சு, அது என்ன கவலைன்னு சொன்னால் அவருக்கு சிங்களம் தெரியாதோ அல்லது தெரிந்து கொண்டு அவ்வாறு சொன்னாரோ எனக்கு தெரியவில்லை. அவர் சொன்ன விஷயம் என்னென்றால், මේ අපේ මන්ත්‍රීතුමා, அவருடைய என்ன பேர், මේ අපේ මන්ත්‍රීතුමා මගේ රයිට් හෑන්ඩ් තමයි, මං එයාට කියන්නම් ඔයාට ඕන එකක් අරගන්න என்று சொல்லி அவர் சிங்களத்தில் அரோர சிங்களத்தில் சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து ஒரு சரியான நகைப்புக்குரிய விடயமாக இருந்தது. ஒரு தேசிய அரசாங்கத்தின் ஒரு மதிப்புக்குரிய அமைச்சர் ஒருவர் வந்து இந்த ரைட் ஹேண்ட் தான் என்று சொல்வது ஏனென்றால் ஒரு நகைப்புக்குரிய விடயமாகவும், மற்ற அந்த அரசாங்கம் வந்து தேர்வு செய்யப்பட்டது வந்து இது ஒரு அரசியல் பதிவல்ல. எனக்கு அவங்களோட சந்திரசேகர் அண்ணாவோட எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதை விட என்பிபி அமைச்சர்களோடையும் எனக்கு அமைச்சர்களாக இருக்கட்டும், மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கட்டும், அவரோட நல்ல ஒரு இது ஒன்று இருக்குது. பட் அவருடைய பேரில் பாவிச்சு தப்பலாம் என்று ஜோதிச்சார் என்னவோ தெரியலை. பிறகுதான் நான் போய் பார்த்தேன்னா அவருடைய போஸ்ட்லையும் ஒன்று ரெண்டு போட்டிருக்கு, அமைச்சர் வந்திருக்கிறார் சார், தானும் மலையகத்தை சேர்ந்தவன், அமைச்சரும் மலையகத்தை சேர்ந்தவன்றபடியால் என்று சொன்னாரோ தெரியல. நான் அவருடைய அதை தமிழ்லையும் கேட்டேன்னா நீங்கள் தமிழில் சொல்லுங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாட்டி சிங்கள தெரியாது, தமிழில் சொல்லுங்கன்னு சொல்லி தமிழ்லையும் නෑ නෑ අපි ඔයා වගේ ඔක්කොම මන්ත්‍රීලා බලලා තියෙනවා. මන්ත්‍රියන් சொல்லல என்ன මිනිස්ටර්ස්ලා බලලා තියෙනවා. ඇමතිලා, ඔව් ඇමති එච්චර සිංහල தெரியாது. இது என்ன மினிஸ்டர் மாதிரி நான் பார்த்துருக்கணும் உங்களை மாதிரி இங்கே வந்து பார்த்துட்டு தான் போகிறார் மினிஸ்டர், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று தான் அவருடைய வண்டி மைந்தன் சத்தியமூர்த்தி இருவருடைய ஒரு மலையகம் என்று சொல்லி. இப்போ நான் பிரதேசவாதம் கதைக்கக்கூடாது. ஆனால் நாங்கள் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ அமைச்சர் நானும் ஒரே ஊர், நாங்கள் வந்து மலையகத்தை சேர்ந்த நாங்கள், இப்போ உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்றால் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து இது வரைக்கும் 3 எம்பிபி மேருக்கும் போட்டு மக்கள் முட்டாளாக இருக்கணும், அல்லது 6 லட்சம் யாழ்ப்பாண மக்களும் முட்டாளாக இருக்கணும். இப்போ.